ஹலோ, வீட்டில் திணையரிசி இருந்துச்சுங்க. அதை வச்சு என்ன செய்யலான்னு யோசிக்கும்போது இந்த பாயசம் ஐடியா கிடச்சிது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். millets இல் வந்து பொதுவாகவே வந்துங்க மெக்னீஷியம், அயர்ன், கால்சியம் எல்லாமே ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக சால்ட் ஆட் பண்ணி கஞ்சி மாதிரி பண்ணி கண்டிப்பாக குடிக்கலாம். எஸ்பெஷலாக இந்த திணை அரிசியில் வந்து காப்பர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இது வந்து உடம்புக்கு இரும்பு சத்தை உறிஞ்சுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அனிமிக்காக இருக்கிறவங்க வீக்லி ட்வைஸ் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். நீங்கள் வாரத்தில் 2 தடவையாவது சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பாயசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம்ங்க, நான் மஞ்சு.
ஒரு பவுல் எடுத்துகிட்டு அரை கப் திணையரிசி நான் எடுத்திருக்கேங்க. அதுக்கு 1/4 கப் வந்து பாசி பருப்பு எடுத்துருக்கிறேன். ரெண்டையும் தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். ரெண்டுமே வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இதை நல்லா திணையரிசியை கழுவிட்டுங்க எடுத்து வச்சுருங்க. அரை மணி நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். இந்த மாதிரி வேற ஒரு பேனில் நெய் விட்டுட்டு, நெய் சூடானதுக்கப்புறமா முந்திரி, திராட்சை, உங்களுக்கு வேறு என்ன நட்ஸ் போடணுன்னு தோணுதோ அந்த நட்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா இந்த மாதிரி செவந்து வரட்டும். செவந்து வந்ததுக்கப்புறமா இதை வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. கடைசியாக நம்ம பாயசத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதே நெய்யில் நம்ம நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா திணையரிசி, அதையே உள்ளே போட்டு நல்லா வறுத்துருங்க. கொஞ்சம் தண்ணியோடு போடுங்காட்டிக்கு இந்த மாதிரி இருக்குது. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துருங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச பாசிப்பருப்பு நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்தெடுத்து திணையரிசி எல்லாத்தையும் போட்டுட்டு 4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி 5 விசில் வர வரைக்கும் விட்டுருங்க. இந்த மாதிரி இருக்கும். நல்லா ரெண்டும் சேர்ந்து வெந்து இந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப மசிக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா நல்லா வெந்துருச்சு, அதுவே போதும். இப்போது பாயசம் பண்ணுற பாத்திரத்தில் ஊற்றிட்டு நாட்டு சர்க்கரை நான் வந்து 2 கப் எடுத்திருக்கேங்க. ஏன்னா பால் ஆட் பண்ணும்போது நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் சர்க்கரை பத்தாத மாதிரி இருக்கும். அதனால் 2 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம் தாராளமாக. அடுப்பில் வச்சுட்டு நல்லா கொதி வர சமயத்துக்கு ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்கணும். இப்போது நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா 1.5 கப் அளவுக்கு கெட்டி பால் ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நான் இதை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேங்க. அதனால தான் பசும்பால் ஆட் பண்ணியிருக்கேன். ஈவினிங் வந்த உடனே ஐஸ்கிரீம் மாதிரி பவுலில் போட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் அப்போதைக்கப்பே குடிக்கிறதுனா கெட்டியான தேங்காய் பால் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கலாம். அது வேற ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா Manj samayal subscribe பண்ணி வச்சுக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு நல்லா வந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.